அனைவருக்கும் வெள்ளலூர் நாட்டு விவசாயியின் வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம பாவக்காய் விதை பாவி இருந்தோம், அது கொடியோடு இன்னைக்கு காய் விட்டுருச்சு. பிடுங்க போகிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. பாவக்காய் விதை போட்டதில் என்னோடய அனுபவம் என்னென்னா, அதிக பராமரிப்பு இல்லை. அதாவது பூச்சி விரட்டி தெளிக்கிறதோ அல்லது வளர்ச்சி ஊக்கி கொடுக்குறதோ எதுவுமே கொடுக்கல. இயற்கையாக விதையை போட்டு விட்டேன், கொடி ஏற்றி விட்டேன், அவ்வளோதான். அதுவால் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒருவேளை அதோடைய தன்மையே வந்து கசப்பு தன்மை இருக்கனால எறும்பு வரலை, மற்ற பூச்சிகள் வந்து அதோடைய எதுவுமே இலைகளை வந்து எதுவுமே பண்ணலை. அதனால் எதுவுமே நான் கொடுக்கல. பாகக்காயில் வந்து மிகப்பெரிய மருத்துவ குணங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்திகரித்து பண்ணும், அதாவது குடல்கள் இருக்கக்கூடிய தேவையற்ற புழுக்களை வெளியேற்றும், கண் பார்வைக்கு சிறந்தது. இன்றைக்கி சொல்லக்கூடிய நம்ம சுகர்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த நோயை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, இப்படி பல நன்மைகள் இருக்குது. ஆனால் நம்ம செய்யக்கூடிய தவறு என்னென்னா, பாகற்காயை வந்து சமைக்கும்போது அதனுடைய கசப்புத்தன்மை நம்ம தாங்க முடியாமல் அதோட வேறு பொருள்களை சேர்க்குறோம். அதே பொரியல் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா, நிறைய நண்பர்கள், நானும் அந்த தப்பாக பண்ணியிருக்கேன், அதை முட்டையை கலந்து நம்ம பொரிப்போம். அதை செய்யவே கூடாது. அப்போ அதோடைய மருத்துவ குணம் முழுசாக போயிடுது. அதனால வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை அப்படியே சாப்பிட பழகிக்கிறணும். வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் கசப்புத்தன்மை உள்ள பொருட்கள், பாவக்காய், கோவங்காய், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த தோல் சம்மந்தப்பட்ட அரிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வாக இருக்கும். முடிந்த அளவுக்கு உறவுகள் வந்து தற்சார்பு வாழ்க்கையில் நம்ம வாழ நம்ம கற்றுக்கிறணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லா உணவுப் பொருளும் நம்ம உண்ணக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து நச்சுத்தன்மைகள் அல்லது பாக்கெட்டில் அடைக்கப்படப்பட்ட அந்த பொருட்களை நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். அதனாலே நம்ம நிறைய உணவு ஆரோக்கியத்துக்கு, பணத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்ம ஆரோக்கியத்துக்கு கொடுக்கணும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், பணம் பணம்னு ஓடி கடைசியில் போய் இருக்கிற பணத்தை பூரா மருத்துவமனையில் கொட்டக்கூடிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ஆரோக்கியத்தை பற்றியும் தற்சார்பு வாழ்வியலை பற்றியும் நம்மளுடைய விவசாயம் பற்றியும் ஒரு புரிதலை நம்ம கற்றுக்கிறணும். முடிஞ்ச அளவுக்கு அவர்கள் அவங்கவுங்க அவர்கள் இருக்கக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி இப்போ நான் வந்து இந்த கத்திரிக்காய் போட்டிருக்கேன், அங்கிட்டு வெண்டைக்காய் போட்டிருக்கேன், தக்காளி, பச்சை மிளகா, இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் ஒரு 10 செடி 5 செடி வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம நடைமுறைப்படுத்தி நம்ம வாழ கற்றுக்கிறணும். பாருங்கள், நல்லா ஒரு அரை கிலோவுக்கு மேலே பிடிங்கியாச்சு. இதெல்லாம் வந்து நான் வந்து ஐயா நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் போன்றோருடைய கருத்துக்கள் கேட்டு உள்வாங்கி அதன் வழி இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கேன். உறவுகள் நீங்களும் இப்போ அதை வந்து முயற்சி பண்ணுங்கள், நடைமுறைப்படுத்துங்க. அதாவது இன்றைய சூழலில் விவசாயிகள் தான் வந்து வாழும் கடவுள்கள். நம்ம அவர்களை போன்றவருக்கு ஊக்கமளிப்போம். நன்றி, வாழ்க.